சொல்லுங்களேன், என்னவாதான் இருக்கும் பகுத்தறிவுனா?
தெரியல, அவர் சொல்றாரு பகுத்தறிவு ஆதிவாதின்றார்.
அந்த வார்த்தையை எத்தனை நாளைக்குடா வச்சு பூச்சாண்டி அடிப்பீங்க? பகுத்தறிவு பகுத்தறிவு என்னதான் பகுத்தறிவுனா?
ம்.
பகுத்தறிவுனா என்ன? எது சரி தவறு என்று ஆய்ந்து தெளிந்து முடிவு எடுக்கக்கூடிய ஒரு திறன், ஒரு ஆற்றல்.
தவறு. சரி.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுக்கு பேர் இது பகுத்தறிவு இல்லையா? அது
ம்.
எப்பொருள் எத்தன்மை வாய்ந்ததாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது பகுத்தறிவு கற்பிக்கல.
சரிங்க.
எது ஒன்றையும் சந்தேகி மார்க்ஸ் சொன்னது, அது அது அறிவை பகுதிக்கல.
ம்.
ஏன் என்ற கேள்வி எதற்கும் கேட்பில் எப்படி என்ற விளக்கம் யாவற்றுக்கும் எழுப்புவீர். இது சாக்ரட்டிஸ். இதெல்லாம் பகுத்தறிவு இல்லை, இதுல கேள்வி இல்லை.
ம்.
பகுத்தறிவுங்கிறது என்ன சொல்லுங்க? ஆடிப்பட்டம் தேடி விதை, இது பகுத்தறிவா இல்லையா? பகுத்து உணர்ந்து
அறிந்து விதையை போடுங்க என்று காலம் அறிந்து.
பகுத்து உணர்ந்து வகுத்து சொன்ன அறிவா இல்லையா?
ம்.
அறிவா இல்லையா?
அறிவான விஷயம்.
ஆஹ் இப்ப அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல். இது பகுத்து அறிந்ததா இல்லையா?
அறிந்தது.
இது பகுத்து அறிவு.
சரி.
மாங்காய் காய்த்தால் மங்கும், புளியங்காய் காய்த்தால் பொங்கும். எது விளைச்சல்?
ம்.
ஏன் மாம்பு உதிரலைன்னா பருவக்காற்று பொய்ச்சிருச்சு.
ம்.
மாம்பு உதிர்ந்திருந்தா பருவக்காற்று வீசியிருக்கு, புளியங்காய் காய்ச்சிச்சுன்னா அது புளியம்பு உதிராது என்ன காற்று வீசினாலும். அப்ப பருவக்காற்று வீசினால் பருவமழை பொய்யாது, நல்லா வேளாண்மை விளையும்னு முன்னோன் பகுத்து வகுத்து சொன்னது பகுத்து அறிவு.
ம். சரிங்க.
இது இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம்.
சரி. நிறைய.
இப்ப நீங்க சொல்ற பகுத்தறிவு கடவுள் இல்லை அப்படிங்கிறது பகுத்தறிவுனா, கடவுள் இல்லைங்கிறது அது கடவுள் இறை மறுப்பு,
ஆ. ம். சரிங்க. ம்.
அதுதான் அறிவுனா. பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தன் போகல, அவனை கூப்பிட்டு ஒரு மரத்தடியில் உட்கார வச்சிருவோம்.
ம்.
இங்கே உட்காந்து சாயந்தரம் காலையிலேருந்து சாயந்தரம் கடவுளை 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 கடவுள்னு சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னா அவனுக்கு ஒன்றுமே தெரியாது அந்த வார்த்தையை தவிர.
ம்.
அவனை உட்கார வச்சு சொல்ல விடுவோம், சொல்லிக்கிட்டே இருப்பான். போறவர நல்ல பகுத்தறிவாதி, கடவுள் இல்லைன்றாப்ல.
ம்.
இதான் பகுத்தறிவுனா என்ன? இறை நம்பிக்கை இல்லாது. இறை நம்பிக்கை உள்ளவர் தான் அப்துல் கலாம். இறை நம்பிக்கை உள்ளவன் தான் உலகத்தில் இவ்வளவு படைச்சிருக்க அறிவியல் ஆய்வறிஞன் பூரா.
ம்.
அவனெல்லாம் என்ன முட்டாப்பலா?
ம்.
பகுத்தறிவுனா என்னன்னு ஒரு டெபினிஷன், ஒரு விளக்கம். இதாண்டா பகுத்தறிவு அப்படின்னு இருக்கா?
ம்.
எது
பெண்ணிய விடுதலையும் பகுத்தறிவு தான் அதுக்குள்ள வருது.
எது பகுத்தறிவு? இங்க பாருங்க, மது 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 குடித்தால் மது குடித்தால் உடலுக்கு தீமை, எல்லாருக்கும் தெரியும்.
பெண்ணிய விடுதலை வருது, சாதி ஒழிப்பு வருது, சமூக நீதி வருது. சரிங்க. ம்.
மது குடித்தால் அது ஒரு விஷத்தை சிறுகு சிறிது அறுநூறு தரும். நீங்க பகுத்தறிவுன்றீங்க. நீங்க சொல்லி வச்சது என்ன? ஐயா பெரியார் வந்து